அனைவருக்கும் வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு காய்கறி செடியை வளர்த்து அதுலேருந்து ஒரு நல்ல விளைச்சல் எடுக்கணும்னா நம்ம படாத பாடுபடுவோங்க. பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு தரமான மண்கலவை ரெடி பண்ணணும், பூச்சி விரட்டிகள் தெளிக்கணும், அது இல்லாமல் ஒரு நல்ல சீசன் இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாம் வந்து கடைபிடிச்சாதான் அதுலேருந்து ஒரு நல்ல விளைச்சல் எடுக்க முடியும். இதெல்லாம் எதுவுமே செய்யாமல் ஒரு விதை வந்து தானாக முளைச்சி கொடி படர்ந்து அதுலேருந்து பூக்கள் பூத்து பிஞ்சுகள் பிடிச்சி இன்றைக்கி நிறைய காய்கள் காய்ச்சிருக்குன்னா உங்களால் நம்ப முடியுதா? இது உண்மைதாங்க. இது வந்து இயற்கையோட ஒரு அதிசயம்னு தான் சொல்லணும். இயற்கை நமக்கு கொடுக்குற பரிசுன்னு கூட நம்ம நினச்சிக்கலாம். லாஸ்ட் சம்மர் சீசன் அப்போ பார்த்திங்கன்னா மாடி தோட்டம்லாம் நான் சுத்தம் பண்ணும் பொழுது கொஞ்சம் விதைகள் வந்து இருந்ததுங்க. இந்த புடலை விதைகள் இருந்தது. இதுக்கு மேலே முளைக்க போகிறதில்ல, ரொம்ப பழசாயிடுச்சு, இது நமக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தூக்கி போட்டேங்க. காம்பவுண்டுக்கு வெளியில் இந்த புதரில் வந்து தூக்கி போட்டேன் விதை எல்லாத்தையும். அந்த விதை வந்து இப்போ இந்த மழை சீசன் தொடர்ந்து பெய்ய ஆரம்பித்த உடனே இந்த மழைக்கு வந்து இந்த விதைகள் எல்லாம் முளைச்சி கொடி வந்து ரொம்ப சூப்பராக படர்ந்து பாருங்கள், நிறைய பிஞ்சுகள் பிடிச்சிருக்குங்க. நம்ம கஷ்டப்பட்டு செடியை வளர்த்து அதுலேருந்து எடுக்கிற விளைச்சலை வந்து ரொம்ப சாதாரணமாக ஒரு ஈஸியாக வந்து இயற்கை நமக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லலாங்க. பார்த்திங்கன்னா இது வந்து நிறைய காய்கள் பிடிச்சிருக்கு. இதுலேருந்து தான் இப்போ பார்த்திங்கன்னா காய்களை கொஞ்சம் நான் அறுவடை பண்ணுறேன். ஒரு 4-5 காய்கள் கிடச்சிருக்கு. ஓகேங்க, காய்கள் எல்லாத்தையும் பறித்து முடிச்சாச்சு. ஒரு 4 காய்கள் மட்டும் இப்போ நான் பறிச்சிருக்கேன். இன்னும் நிறைய பிஞ்சுகள் இருக்குது. இயற்கை இந்த மாதிரி அடிக்கடி அதிசயங்களை நிகழ்த்தி காட்டிக்கிட்டு தாங்க இருக்கும். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளை வந்து நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் சந்திச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தானாக முளைச்சி காய்ச்ச இந்த புடலை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னுடைய மாடி தோட்டம் சம்பந்தமான வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.